பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக தாலுக்காங்க. ரெட்டமங்கலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் வந்து வந்திருக்குதுங்க. புஞ்சை இடம் இது. ஒரு நெல் பயிர் தான் விவசாயம் செஞ்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. தனி சர்வீஸ், வீட்டுக்கு வந்து தனி சர்வீஸ் இருக்குது. ஒரு 4 சதுரத்தில் வீடு இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குதுங்க. பின்னாடி வந்து ஒரு தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. இது வந்து 4 சதுரத்தில் வீடு இருக்குதுங்க. நம்ம நெல்வா கூட்டுரோட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுரோடு பைபாஸ்லேருந்து உங்களுக்கு வெறும் 4 கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 400 அடி வருதுங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 400 அடி வருது. இது பஞ்சாயத்து ரோட்டில் தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கரு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வளமான ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கு 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. இங்கே பாருங்கள், ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குதுங்க. நமக்கு ஒரு ஏக்கர் தான் ஃப்ரண்டேஜ், 400 அடி வருது. இது பின்னாடி கூட நமக்கு ஒரு ஏக்கர் எக்ஸ்ட்ரா வாங்கினா கூட அந்த நிலத்தில் வந்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா வழி கிடையாது, நம்ம தான் ஃப்ரண்டேஜில் இருக்கோம். இல்லை தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 7 மரம் இருக்குதுங்க. நல்ல தேங்காய்லாம் நல்லா அருமையாக காய்ச்சிருக்குது. இந்த தேங்காய் மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தான் இருக்குது. ஓனர் வந்து ஒரு சென்டின் விலை வந்து 70,000 ரூபா சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது வந்து ஒரு புஞ்ச இடங்க. நல்ல வளமான கிணறு இருக்குது. வீடு 4 சதுரம் இருக்குது. அந்த வீட்டுக்கு தனி சர்வீஸ் இருக்குது. இந்த கிணறுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 400 அடி ஃப்ரண்டேஜுங்க. இங்கே பாருங்கள், ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் நல்ல தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா ரெட்டமங்கலம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. ஒரு சென்டின் விலை வந்து உங்களுக்கு 70,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசினா நம்ம ஓனர் தாங்க பேசிக்கணும். செம்மண்ணுலாம் பாருங்கள், இங்கே வந்து மண் வந்து நல்லா செம்மண் தாங்க. மண் வந்து செம்மண் தான். அதனால் வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. ஒரு விவசாயம் பண்ணிக்கலாம், ஒரு ஃபார்ம் ஹவுஸாக கூட வச்சுக்கலாம், ஃபார்ம் லேண்டாகவும் பண்ணிக்கலாங்க. இது இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்து மண்ணுலாம் வந்து ஃபுல்லாகவே செம்மண் தாங்க. 400 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து நெல்வாக்குட்டை 4 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வருங்க.
உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 55 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நமக்கு 400 அடி ஃப்ரண்டேஜ் தார் ரோடு, சுற்றி வந்து ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க. அந்த கிணறுக்கு தாங்க நான் போயின்னு இருக்கேன். அந்த கிணறுக்கு வந்து தனி ஷெட்டு ஒன்று இருக்குது. த்ரீ பேஸ் சர்வீஸ் மோட்ரு எல்லாமே வந்து உள்ளே சாட்ரு எல்லாமே உள்ளே வைக்கிறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்குதுங்க. போயிட்டு இந்த கிணறு காட்டுறேங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. இதாங்க கிணறு, நல்லா வளமையான கிணறுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய கிணறுங்க இது. தண்ணி பிரச்சனையே கிடையாதுங்க. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், கல் கட்டடம் நல்லா ஹைட்டாக போட்டு நல்லா பக்கா பண்ணியிருக்காங்க. தென்னை மரம்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. சுற்றி பென்சிங்லாம் பண்ணியிருக்கு. மொத்தம் 7 தென்னை மரங்க. தென்னை மரம்லாம் நல்லா காயெலாம் நல்லா காய்ச்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. வீடு ஒன்று இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டுன்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை 70,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர் தான் பேசிக்கணும். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்க. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 70,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, ரெட் சாயில் மண். மொத்தம் 1 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 70,000ங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தாங்க சிட்டிங்கு. அதனால் இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.